இந்த விருப்பு வாக்கு முறையின் கீழே அதிகூடிய விருப்பு வாக்குகள் அறுபத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட விருப்பு வாக்குகள் எனக்கு தந்து மட்டக்களப்பு மக்களும் நாடு முழுவதும் ஒரு அனுர அலை அனுரனுடைய சுனாமி அடிக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் அந்த சுனாமியை நின்று பிடித்து நாங்கள் அதிகூடிய வாக்குகளை எடுத்து அதிகூடிய ஆசனங்களை எடுத்திருந்தோம். மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகள், ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஆயுதமேந்தி போராடிய இந்த அரசியல் கைதிகள் இன்றும் விடுதலை செய்யப்படாத நிலையிலே சிறையிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்திலே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இன்று பல்வேறு வழக்கின் கீழே இருக்கிறார்கள். The P T A has been was used to arrest these political prisoners, and to date these prisoners are rotting in prison. So I would like to urge the government to take immediate action to address this issue.
නව සුරාබදු බලපත්‍ර ලබා දීම. ඒ අනුව දෙදහස් විසිහතරේ ජනවාරි මාස පළවෙනි දිනෙන් පසුව නිකුත් කර ඇති සුරාබදු බලපත්‍ර පිළිබඳ විස්තර සහිත වාර්තාවක් නොපමාව මා වෙත යොමු කරන මෙන් කාරුණිකව දන්වමි.
வணக்கம். டிசம்பர் மாதத்தின் நான்காம் தேதிக்குரிய செய்திகளோடு இந்த அதிகாலை வேளையில் உங்களை சந்திக்கிறேன். மிகப்பெரிய எதிர்பார்ப்பை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி யார் யார் இதன் பின்னணியில் இருந்தார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்க வைத்த, கடந்த முறை தேர்தலிலும் அதிகமான தாக்கத்தை செலுத்தியது இல்லாவிட்டால் செலுத்தும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட, ஆனால் பெரிய அளவில் செலுத்தாதது போல எங்களுக்கு தெரிகிற Bar permit, அதாவது மதுபான அனுமதி பத்திரங்களின் விவரங்கள் இந்த நாளில் நாடாளுமன்றத்திலே வெளியிடப்பட்டது. ஆனால் ஈயம் பூசியும் பூசாததும் போலதான் இந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்தவர்கள் தெரிந்து கொள்கிறோம். முழுமையான பெயர் பட்டியல் விவரங்களும் இணையதளம் வழியாக இருக்கின்றன. அந்த பெயர் விவரங்களை கீழே உள்ள இணைப்பின் வழியாக நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இதில் இருக்கின்ற விடயம், இந்த மதுபான சாலை உரிமைகள் யாரிடம் வழங்கப்பட்டுகின்றன அந்த விவரங்கள் தான் வெளியிடப்பட்டுகின்றனவே தவிர அரசியல்வாதிகள் யாருடைய பெயர்களும் வெளியிடப்படவில்லை என்பது மக்களுக்கு நிச்சயமாக ஏமாற்றமான ஒரு விடயமே. ஆனால் மாவட்ட வாரியாக அதுபோல ஒவ்வொரு மாகாணங்களிலும் எத்தனை மதுபான சாலைக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன என்ற விவரங்கள் வெளியிடப்பட்டுகின்றன. மொத்தமாக ஒரு வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி முதல் இந்த வருடத்துக்குள்ளே முன்னூற்று அறுபத்தொரு அனுமதி பத்திரங்கள் இவ்வாறு வழங்கப்பட்டுகின்றன. இதில் இருக்கின்ற சிக்கல் என்ன? மதுபான சாலைகள் எல்லா இடங்களிலும் இருப்பது வழமைதானே? இப்படியான கேள்விகள் உங்கள் மத்தியில் இருந்தால் நான் அதற்கு விரிவான விடயங்களை கொண்டு வருகிறேன். இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற சில முக்கியமான உரைகள், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் எழுப்பிய உரையில் அரசியல் கைதிகளின் விடுதலை பற்றி சொன்னது மிக முக்கியமான ஒன்று. இதேவேளை இன்றைய நாளில் அரசாங்க தரப்பு பதில்களும் ஒரு பக்கம் இருந்தன. அதே வேளையில் அரசாங்கத்தின் கொள்கை விளக்க பிரகடனமானது எந்த விதமான வாக்கெடுப்பும் இல்லாமல் ஏகமனதாக இன்றைய நாளில் சபையில் நிறைவேறியது. ஆனால் இனி வரப்போகின்ற அரசாங்கத்தின் தீர்மானங்களும் அவ்வாறுதான் நிறைவேறும் என்பது உறுதி. காரணம், அரசாங்கத்தில் இருக்கின்ற அந்த பெரும்பான்மை. இந்த மிக பெரும் பெரும்பான்மையை அந்த அரசாங்கம் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ளப் போகிறது என்பதுதான் அரசாங்கம் எடுக்கப் போகின்ற ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மூலமாக நாங்கள் பார்க்க வேண்டிய ஒன்று. இதேவேளை இன்றைய நாளில் நாடாளுமன்றத்தின் அமர்வுக்கு பிறகு தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எட்டு பேரும் ஜனாதிபதியை சந்தித்திருக்கின்றார்கள். அந்த சந்திப்பில் பேசப்பட்ட விடயங்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்க, ஒரு சில ஊடகங்களும் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பயங்கரவாத தடை சட்டமானது இனிமேலும் பயன்படுத்தப்படாது என்ற உறுதியை வழங்கியிருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றியும் பார்க்கலாம். இதைவிடலே பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக கடந்த மாவீரர் நாள் அனுஷ்டிப்பின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரின் படத்தை பேஸ்புக்கிலே பகிர்ந்தார் என்று கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞர் இன்றைய நாளில் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் பற்றிய விவரங்களையும் அந்த செய்தி பற்றிய விவரங்களையும் விளக்கமாக கொண்டு வருகிறேன். இதேவேளை இன்றைய நாளில் பங்குச் சந்தை மிக பெரும் உயர்வை காட்டியிருந்தது. இதுவரை காலமும் அடையாத உயர்வு மட்டத்தை எட்டியிருந்ததாக சாதனை குறிப்புகள் தெரிவிக்கின்றன. அவை பற்றிய விவரங்களையும் உங்களுக்கு கொண்டு வருகிறேன். உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வருமான வரி திரட்டை இன்னும் கையளிக்காதோருக்கு விடுத்திருக்கின்ற முக்கியமான அறிவித்தல் ஒன்றை பற்றிய செய்தியும் கிடைத்திருக்கிறது. இன்றைய நாளின் முழுமையான செய்திகளுக்குள், விரிவான செய்திகளுக்குள் இப்பொழுது செல்வோம். இலங்கையின் பத்தாவது நாடாளுமன்றத்தின் மூன்றாவது அமர்வு இன்றைய நாளில் இடம்பெற்றது. முதல் இரண்டு அமர்வுகளில் உரையாற்றப்பட்ட விடயங்கள், அதுபோல அதில் தொடரப்பட்ட விடயங்கள் ஆகியவற்றோடு உரைகள் மற்றும் இதர முக்கியமான கேள்விகளுக்கான பதில்கள் என்று பல்வேறு விடயங்கள் இன்றைய நாளில் இடம்பெற்றது. குறிப்பாக ஜனாதிபதியினால் நிகழ்த்தப்பட்ட கொள்கை விளக்க பிரகடனமானது இன்றைய நாளில் ஏகமனதாக வாக்கெடுப்பு இல்லாமல் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அது இன்று மாலை வேளையில். அதுக்கு முதல் பல்வேறு உரைகள் இடம்பெற்றிருந்தன. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஆற்றிய இன்றைய நாளின் உரையிலே Anura Kumara Dissanayake என்ற ஒரு மாபெரும் சுனாமி எதிர்த்து தாங்கள் கிழக்கு மாகாணத்தில் எவ்வாறு வென்றோம், மட்டக்களப்பு மாவட்டத்தில் எவ்வாறு வெற்றியீட்டினோம் என்ற விடயங்களை பகிர்ந்திருந்தார். அவர் சொன்ன அந்த விடயங்களில் மிக முக்கியமாக இந்த அரசாங்கத்துக்கு விடுக்கப்பட்ட வேண்டுகோள்களில் ஒன்றாக குறிப்பாக இப்போது அரசியல் கைதிகளின் விடுதலை அமைய வேண்டும் என்ற விடயத்தோடு இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய சில முக்கியமான விடயங்கள் ஆகியவற்றோடு அவர் எழுப்பிய கேள்விதான் இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற Bar permit லைசன்ஸ், இந்த பார் பெர்மிட்ஸை பெற்றுக் கொண்டோரை பற்றிய விவரங்களை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் கிடைத்திருக்கு. அதிலேயும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே அனைத்து மாவட்டங்களிலுமே எங்களுடைய கட்சிக்கு தமிழ் மக்கள் வாழும் பிரதேசங்களிலே அதிகூடிய வாக்குகள் கிடைத்து, மட்டக்களப்பிலேயும் கூட எங்களுடைய மக்கள் ஒரு வரலாற்று சாதனை, எப்படி என்பிபிக்கு நாடு முழுவதும் நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் கிடைத்ததோ அதே போல மட்டக்களப்பிலே வரலாறிலே இந்த விருப்பு வாக்கு முறையின் கீழே அதிகூடிய விருப்பு வாக்குகள் அறுபத்தைந்தாயிரத்துக்கு மேற்பட்ட விருப்பு வாக்குகள் எனக்கு தந்து மட்டக்களப்பு மக்களும் நாடு முழுவதும் ஒரு அனுர அலை, அனுரனுடைய சுனாமி அடிக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் அந்த சுனாமியை நின்று பிடித்து நாங்கள் அதிகூடிய வாக்குகளை எடுத்து அதிகூடிய ஆசனங்களை எடுத்திருந்தோம். நாட்டிலே சமத்துவம் என்றது முக்கியம். நாட்டிலே சமத்துவம் என்றது நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் ஜனாதிபதியினுடைய உரையிலே தமிழ் மக்கள், குறிப்பாக தமிழ் மக்கள் மட்டும், தமிழ் மக்களுக்கு மட்டும் உறுத்தான சில பிரச்சனை பற்றி அவர் சொல்லவில்லை. அந்த விடயங்களை பற்றி இந்த சபையிலே நான் சொல்லாமல் நினைக்கிறேன். ஏனென்றால் மீண்டும் ஒரு முறை இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கின் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி என்ற அந்த அங்கீகாரத்துடன் தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த இடத்திலே நான் அந்த பிரச்சனையை நான் சொல்லாமல் நினைக்கிறேன். மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகள், ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய இந்த அரசியல் கைதிகள் இன்றும் விடுதலை செய்யப்படாத நிலையிலே சிறையிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்திலே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இன்று பல்வேறு வழக்கின் கீழே இருக்கிறார்கள். The P T A has been was used to arrest these political prisoners, and to date these prisoners are rotting in prison. So I would like to urge the government to take immediate action to address this issue. The political prisoners of this country must be released. The government must take action. The National Integration Minister, the Prime Minister have also been very uh, active in the past about the Prevention of Terrorism Act. But this morning, unfortunately, I saw a cartoon done by Namal Amarasinghe, uh, the P T A, which, used, which is for Prevention of Terrorism Act. Today, the cartoonist has projected it saying power to Anura. So we don't want to see these sort of things happening in the public. The P T A was something that even the J V P or the N P P agreed to repeal. The N P P members did a joined a signature campaign across the island with us to repeal the P T A. But under your government also, this P T A has now been used. So I want to raise this matter because I, we don't want the government to be attacked on these sort of things. Uh, so the Prevention of Terrorism Act has been used. இதிலே கைது செய்யப்பட்ட இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலை சம்பந்தமாக அரசாங்கம் கூடிய கவனம் எடுக்க வேண்டும். அதே போலதான் காணாமாக்கப்பட்டோருக்கான நீதி, இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும். விசாரணைகள் மட்டுமல்ல, இவங்களுக்கான தண்டனை, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். நாங்கள் தொடர்ச்சியாக சொல்லி வந்த விடயம் விசாரணைகள் மட்டுமில்லை, உண்மை கண்டறியப்படுவது மட்டுமில்லை, குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும். There has to be an accountability mechanism.
தன்னுடைய உரையின் போது சாணக்கியன் அண்மையில் அரசாங்கம் முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான இரண்டாம் நாள் விவாதம் பற்றி சொல்லும் போது சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி குறிப்பிட்டிருந்தார். இதன் போது நாடாளுமன்ற உறுப்பினர் பல்வேறு அரசியல் கைதிகள் இதுவரையில் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பாக விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் என்று கோருகிறார். இதற்கு உடனடியாக தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரர் பதில் வழங்கியிருந்தார். இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியிருந்தார். இதன்படி உரிய சட்டத்துறையினருடன் கலந்துரையாடி அதிக காலம் தாழ்த்தாது விரைவில் இந்த அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல சாட்சியங்கள் இல்லாமல் நீண்ட காலமாக விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பாகவும் கவனம் செலுத்தப்படும் என்று தேசிய ஒருமைப்பாட்டு மற்றும் நீதி அமைச்சரான ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டது உண்மையில் வரவேற்கக்கூடிய ஒரு விடயம். இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய சில முக்கியமான விடயங்கள் ஆகியவற்றோடு அவர் எழுப்பிய கேள்விதான் இந்த மதுபான அனுமதி பத்திரங்கள் என்று சொல்லப்படுகிற Bar permit லைசன்ஸ், இந்த பார் பெர்மிட்ஸை பெற்றுக் கொண்டோரை பற்றிய விவரங்களை வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இந்த பார் பெர்மிட்டில் அப்படி என்ன இருக்கிறது? மதுபான அனுமதி பத்திரங்கள் அரசாங்கத்தினால் வழங்கப்படுவது இயல்பானது தானே. ஊருக்கு ஊர், நகரத்துக்கு நகரம், ஒரு மாகாணத்தின் ஒரு மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இந்த மதுபான சாலைகள் எல்லாம் இருப்பது வழக்கம் தானே.
ஒரு மதுபான சாலை ஒன்று எவ்வாறு பெறப்பட்டிருந்தது, அதற்கான உரிமை இலக்கம் போன்ற விடயங்கள் எல்லாம் பகிரப்படுவது, சட்டபூர்வமாக விற்பனையில் ஈடுபடுவது வழக்கம்தானே. சட்டபூர்வமான விற்பனையில் ஈடுபடும் போது என்ன சிக்கல் இருக்கிறது, இப்படியான கேள்விகள் பல இருக்கலாம். இதுல இருக்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், ஒவ்வொரு ஆண்டிலும் ஒரு குறிப்பிட்ட அளவு மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் தான் வழங்கப்படும். இது கலால் திணைக்களம் மூலமாக வழங்கப்படுவது உண்டு. ஜனாதிபதியின் கீழ் உள்ள நிதியமைச்சர் மூலமாகத்தான் இது பகிர்ந்து வழங்கப்படும். இந்த மதுபான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்வதற்கு, மதுபான சாலைகளை நடத்துவதற்கான அனுமதி பத்திரங்களை பெற்றுக் கொள்வதற்கு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. டிமாண்ட் அதிகமாக இதை பெற்றுக்கொள்வோர் பணம் செலுத்தி இந்த லைசன்ஸை எடுத்துக்கொள்ள வேண்டும், இந்த உரிமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். சில ரெஸ்டாரண்ட், அதாவது சில உணவகங்களில் மதுபானம் விற்பதற்கான அனுமதி இல்லை. சில உணவகங்களில் இருக்கும், சில தங்குமிட விடுதிகளில் இவ்வாறான அனுமதிகள் இருக்கும். அதுபோல தனியாக பார், வைன் ஸ்டோர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இப்படியான அனுமதி பத்திரங்கள் தனியாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு நடைமுறை அடிப்படையில் இருப்பது. எல்லோராலும் இதை விற்க முடியாது. அதற்கான தனியான உரிமங்கள் இருக்கு. அந்த உரிமங்களை பெற்றுக்கொள்ளும் போது சில நடைமுறைகள் இருப்பதன் காரணமாக சிபார்சுகள் மூலமாக இலகுவாக பெற்றுக்கொள்ளலாம் என்ற அடிப்படையில் தான் சில வர்த்தகர்கள் அரசியல்வாதிகளை நாடி இந்த மதுபான உரிமங்களை பெற்றுக் கொள்கின்றார்கள் என்ற விடயம் தான் இங்கே. இதன் அடிப்படையில் தான் அரசாங்கம், அதாவது ஜனாதிபதி, முன்னைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய ஆட்சி காலத்திலே தான் ஜனாதிபதி தேர்தலில் இறங்கிய வேளையில் தன்னுடைய ஆதரவை பெருக்கிக் கொள்வதற்காக இந்த மதுபான உரிமங்களை அரசியல்வாதிகள் மூலமாக வழங்கியதாகத்தான் இப்போது குற்றச்சாட்டு. இது கடந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னாலே எழுப்பப்பட்ட குற்றச்சாட்டு. அந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு, அதாவது இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் முன்னூற்று அறுபத்தொரு மதுபான அனுமதி பத்திரங்கள் இவ்வாறு வழங்கப்பட்டுகின்றன என்பதுதான் விடயம். இவை சில அரசியல்வாதிகள் மூலமாக வழங்கப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. பல பேரது பெயர்கள் நேரடியாக சொல்லப்பட்டு சிலரது பெயர்கள் மறைமுகமாக குற்றம் சுமத்தப்பட்டு எல்லாம் வெளியாகி இருந்தன. இதிலே வடமாகாண முன்னாள் முதலமைச்சரும் கடந்த நாடாளுமன்றத்திலே தமிழ் மக்கள் கூட்டணி மூலமாக நாடாளுமன்ற உறுப்பினராக வந்தவருமான சி வி விக்னேஸ்வரன் அவரது பெயர் இங்கே வெளியானதை அடுத்து பகிரங்கமாக ஏற்றுக்கொண்டார். தான் தனக்கு தெரிந்தவருக்கு இந்த சிபாரிசை வழங்கியதாக. வேறு யாரும் இவ்வாறு ஏற்றுக்கொள்ளவில்லை. அதை வேளையில் இன்றைய நாளில் ஒரு சிலர் நெருக்கமான உறவினர்களது பெயர்கள் வரும்போது அதை யார் பெற்றுக் கொடுத்தார்கள் என்ற விடயங்கள் இங்கே வெளியாகும். குறிப்பாக இப்போது ஒரு சிலரது பெயர்கள் இவ்வாறு வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இன்றைய நாளில் வெளியிடப்பட்ட அரசாங்கம் இவ்வாறு வெளியிடப்பட்ட இந்த அறிக்கையின் மூலமாக மிகப்பெரிய அறிவிப்பு ஒன்று இன்றைய நாளில் வந்தது. இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கேட்டது கொண்டதுக்கு இணங்க உடனடியாகவே அவைத்தலைவரான பிமல் ரத்நாயக்க, அமைச்சரவை பேச்சாளரும் ஊடக மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சருமான Nalinda Jayatissa அவர்கள் இதை வெளியிடுவார் என்று சொல்லி அறிவித்திருந்தார். ஆனால் இந்த மாலை வேளையில் இருக்கின்ற நேர பற்றாக்குறை காரணமாக தானே வெளியிடுவதாக பிமல் ரத்நாயக்க இந்த பெயர்களை நாடாளுமன்றத்திலே வாசித்திருந்தார். இதிலே அவர் சொன்ன இந்த விடயங்களை பொறுத்தவரையில் முன்னூற்று அறுபத்தொரு அனுமதி பத்திரங்கள் இவ்வாறு வழங்கப்பட்டிருந்தன என்று சொல்லி அறிவித்திருந்தார். அதிலே நூற்று எழுபத்தி ரெண்டு எஃப் எல் ஃபோர் என்று சொல்லப்படுகின்ற வகையறா, அதாவது இது சில்லறை வைன் ஸ்டோர்ஸ், சாதாரண கடைகள் மூலமாக விற்கப்படுகின்ற வைன் ஸ்டோர்ஸாக மதுபானங்கள் விற்கப்படுகின்ற வழமையாக நாங்கள் பார்க்கின்ற அந்த மதுபான சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள். இவை குறிப்பாக ரீட்டைல், அதாவது சில்லறை விற்பனையை செய்ய முடியும்.
இவற்றில் வழங்கப்பட்ட எண்ணிக்கைகளின் அடிப்படையில் எந்தெந்த மாவட்டங்களுக்கு எத்தனை வழங்கப்பட்டன என்ற விடயங்களை அவர் பட்டியலிட்டு இன்றைய நாளில் குறிப்பிட்டார். மேல் மாகாணத்தில் தான் நூற்று பத்து இவ்வாறான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. தென் மாகாணத்திலே நாற்பத்தெட்டு, மத்திய மாகாணத்திலே நாற்பத்தைந்து, வடக்கு மாகாணத்திலே முப்பத்தி ரெண்டு, வடமேல் மாகாணத்திலும் ஊவா மாகாணத்திலும் முப்பது, வட மத்திய மாகாணத்தில் பதினான்கு, கிழக்கு மாகாணத்தில் இருபத்தி ரெண்டு இவ்வாறான மதுபான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டது பற்றி அவர் இன்றைய நாளில் குறிப்பிட்டார். இதேவேளை மாவட்ட அடிப்படையில் வழங்கப்பட்ட இந்த எஃப் ஓ பட்டியல் தான் இங்கே மிக முக்கியமானதாக மக்களால் கருதப்பட்டிருந்தது. குறிப்பாக எத்தனை மாவட்டங்களுக்கு எத்தனை எத்தனை வழங்கப்பட்டன என்பது குறித்து மக்கள் இதன் அடிப்படையில் தங்கள் மக்கள் பிரதிநிதிகள் இதை வாங்கியிருப்பார்களா என்பது குறித்த ஒரு ஊகத்தின் அடிப்படையில் இவர்கள் வாங்கியிருப்பார்களோ என்ற அடிப்படையில் அவர்கள் இந்த கேள்வியை எழுப்பியிருந்தார்.
ඉතින් මම කැමතියි මේ අවස්ථාවේදී සභාගත කරන්න ගරු කතානායකතුමනි, එකක් ජනාධිපති කාර්යාලයෙන් ලබා දී තිබෙනවා මුදල් අමාත්‍යාංශයත් නියෝජනය කරමින් නව සුරාබදු බලපත්‍ර ලබා දීම. ඒ අනුව දෙදහස් විසිහතරේ ජනවාරි මාස පළවෙනි දිනෙන් පසුව නිකුත් කර ඇති සුරාබදු බලපත්‍ර පිළිබඳ විස්තර සහිත වාර්තාවක් නොපමාව මා වෙත යොමු කරන මෙන් කාරුණිකව දන්වමි. එසේම නැවත දැනුම් දෙන තෙක් කිසිදු සුරාබදු බලපත්‍රයක් නිකුත් නොකරන ලෙස අතිගරු ජනාධිපතිතුමාගේ උපදෙස් පරිදි තවදුරටත් දන්වා සිටිමි. ආචාර්ය එන් එස් කුමාරනායක ජනාධිපති ලේකම්. මේක ඔක්තෝබර් මාස විසිදෙවනිදා මුදල් අමාත්‍යාංශ ලේකම්තුමාට යොමු කරන ලද ලේඛනය. ඒ අනුව ගරු කතානායකතුමනි, මුදල් අමාත්‍යාංශයෙන් ඒ සවිස්තර විස්තරය ලබා දී තිබෙනවා. මට එය සම්පූර්ණයෙන්ම ඉදිරිපත් කරන්න මා බලාපොරොත්තු වන්නේ නැහැ මේ ප්‍රතිපත්ති පිළිබඳ විවාදය නිසා. නමුත් කරුණු කීපයක් මේ සභාවේ අවධානයට යොමු කරමින් මේ සභාගත කරන්නම්. මෙම කාලය තුළදී බස්නාහිර පළාත තුළ මුළු බලපත්‍ර සංඛ්‍යාව එකසිය දහයකුත්, දකුණු පළාත තුළ හතළිස් අටකුත්, උතුරු පළාතේ තිස් දෙකකුත්,
அநேகமான மக்கள் பிரதிநிதிகள் தாங்கள் இதை வாங்கவில்லை என்று சொல்லி உறுதியாக சொல்கின்றார்கள். கட்சிக்குள்ளேயே சில கட்சிகளுக்குள்ளேயே அவர் இவர் வாங்கியிருப்பார் என்று சொல்லி பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டதை நாங்கள் கடந்த தேர்தல்களில் பார்த்திருந்தோம். இது நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும் என்று கருதப்பட்டிருந்தது. ஆனால் பார்த்தால் இன்றைய நாளில் நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு எதுவும் இருக்கவில்லை. நான் முதலில் மாவட்டங்களின் அடிப்படையில் மாகாண ஒவ்வொரு மாகாணத்திலும் இருக்கின்ற மாவட்டங்களின் அடிப்படையில் எத்தனை எத்தனை இவ்வாறான மதுபான அனுமதி பத்திரங்கள், குறிப்பாக எஃப் எல் ஃபோர் அதாவது இந்த சில்லறை அடிப்படையில் விற்கக்கூடிய அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன என்று பார்க்கலாம். மேல் மாகாணத்தில் இவ்வாறு நாற்பத்தி எட்டு அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டிருந்தன. இதிலே இருபத்தி ரெண்டு கொழும்பிலே, அதுபோல கம்பஹாவிலே பதினெட்டு, களுத்துறையிலே எட்டு. தென் மாகாணத்தை பொறுத்தவரையில் பத்தொன்பது இவ்வாறு வழங்கப்பட்டன. காலி, மாத்தறை மற்றும் ஹம்பாந்தோட்டை. வடக்கு மாகாணம் இங்கேதான் அடிக்கடி பேசுபொருளாக இருந்த அந்த மா மாகாணம். வடக்கு மாகாணத்தில் இருபத்தைந்து இவ்வாறான எஃப் எல் ஃபோர் சில்லறை மதுபான விற்பனைக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இதிலே ஐந்து யாழ்ப்பாணத்திலே, பதினாறு இம்முறை கிளிநொச்சியிலே வழங்கப்பட்டன. கிளிநொச்சி பேசுபொருளாக இங்கே இருந்தது. ஆனால் நிரூபிக்கக்கூடிய அளவுக்கு எந்த ஒரு அரசியல்வாதியின் பெயரும் அங்கே இல்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம். இதேவேளை முல்லைத்தீவிலே எந்த ஒரு மதுபான புதிய சாலைகளுக்கான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்படவில்லை என்பது பாராட்டுக்குரியதா இல்லாவிட்டால் ஆச்சரியத்துக்குரியதா எனக்கு தெரியவில்லை. அதேவேளையிலே வவுனியாவிலே இரண்டு, மன்னாரிலே இரண்டு.
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் திருகோணமலையில் நான்கு, மட்டக்களப்பிலே ஒன்று, அம்பாறையிலே ஐந்து என்று மொத்தமாக பத்து இவ்வாறு வழங்கப்பட்டன. இன்னொரு பக்கம் மிக முக்கியமாக பலராலும் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது மத்திய மாகாணத்தை பொறுத்தவரையில் எவ்வாறு இது வழங்கப்பட்டன என்பது குறித்து. மத்திய மாகாணத்தில் மொத்தமாக இருபத்தைந்து இவ்வாறான அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டன. இதில் கண்டியிலே பதினொன்று, மாத்தளையிலே ஆறு, நுவரெலியாவில் எட்டு என்று வழங்கப்பட்டுள்ளன. ஊவா மாகாணத்தை பொறுத்தவரையில் இவ்வாறு வழங்கப்பட்டதில் ஊவா மாகாணத்தில் பதுளையில் மொத்தமாக ஒன்பதும் மொனராகலையில் ஏழுமாக மொத்தமாக பதினாறு இவ்வாறு வழங்கப்படும். இதன் அடிப்படையில் தான் மாகாண மற்றும் மாவட்ட அடிப்படையில் வழங்கப்பட்டதாக தெரிகிறது. அரசியல்வாதிகளின் பெயர்கள் இல்லாமல் இது இவ்வாறான இந்த பட்டியல் வெளியிடப்பட்டு மக்கள் இதன் மூலமாக காணப்போவது என்ன, அவர்கள் அறிந்து கொள்ளப் போவது என்ன என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக மக்களால் எழுப்பப்படுகிறது. நீங்கள் சமூக வலைத்தளங்களை பார்த்தால் இதற்கு பேசாம இந்த அரிசி மூட்டை குடோன்ல இருந்திருக்கலாம், இப்படியான கருத்துக்கள். இது போல இதோ பாலிஸ் வந்துவிட்டது, மக்கள் மகிழ்ச்சி ஆரவாரம், ஆனால் அரசியல்வாதிகளின் பெயர்கள் வெளிப்படுத்தப்படவில்லை. இதேவேளை மக்கள் தாங்கள் தெளிவாக சொல்லுகின்ற சமூக வலைத்தள விடயங்களை பார்த்தால், நான் இட்ட பதிவின் கீழே வந்திருக்கின்ற கருத்துக்களை எடுத்து பார்த்தால், இதனை சிபார்சு செய்த அரசியல்வாதிகளைத்தான் மக்கள் இனம் கண்டுகொள்ள ஆர்வமாக இருந்தார்களே ஒழிய பார் ஓனர்களின் தகவல்கள் யாருக்கு வேண்டும், அதுல எந்த விதமான தேவையும் இல்லை, ஓனர்களின் தகவல் அறிந்து மக்கள் என்ன பண்ண போறாங்க, அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ண முடியுமா, இப்படியான கேள்விகள் எழுப்பப்படுகின்றன. பார் லைசன்ஸின் பட்டியல், அதுபோல கள்ளன் பிடிக்கிற வேலை, உகண்டாவில் உள்ள பணத்தை கொண்டு வருவது, இப்படியான விடயங்களை அரசாங்கம் பேச்சளவில், மேடை பேச்சளவில் சொன்னதை தவிர இதுவரைக்கும் செய்தி காட்டியது கிடையாது என்று சொல்லி இங்கே சொல்லப்படுகிறது. இதிலே மிக முக்கியமான விடயம் என்னவென்று சொன்னால், இப்போது வெளியிடப்படுகின்ற இந்த பெயர் பட்டியல் மூலமாக எந்த விதத்திலும் மக்களுக்கு அரசியல்வாதிகள் தங்கள் மக்கள் பிரதிநிதிகள் இவ்வாறான குற்றங்களை இழைத்தார்கள் என்பதை கண்டுகொள்ள முடியாமல் இருக்கும். Bar permit சிபார்சு பெயர் பட்டியல் வெளிவரும் என்றுதான் மக்கள் ஆரம்பத்தில் நினைத்திருந்தார்கள். மேடை பேச்சிலே ஆரம்பத்திலே சுனில் ஹந்துனத்தை போன்றோர் குறிப்பிட்டதும் இதைத்தான். குறிப்பாக இந்த அரசியல்வாதிகளின் பெயர்களை தாங்கள் வெளியே கொண்டு வருவோம் என்று. ஆனால் பார்த்தால் இப்பொழுது வெளிவந்திருப்பதில் அரசியல்வாதிகளின் பெயர்கள் இல்லை. இனி மக்கள் இதை துருவி விசாரித்தால், இல்லாவிட்டால் தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இதை பெற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்வி மிக முக்கியமானது. சில வேளைகளில் சிபார்சு செய்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் இல்லாமல் மதுபானசாலை உரிமையாளர்களின் பெயர்களோடு மட்டும் இது நடத்தப்பட்டால் இதற்கு மேலே இந்த விடயங்களை பேசுவதில் அர்த்தம் கிடையாது. காரணம், இதிலே என்ன காரணத்தால் அரசியல்வாதிகளின் பெயர்களை நாங்கள் அழுத்தமாக நாங்கள் கேட்கிறோம், இல்லாவிட்டால் மக்கள் கேட்கிறார்கள் என்று சொன்னால், இன்று கூட அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனின் உரைக்கு பிறகு அதை பதிலாக சொல்லியிருந்தார். முன்னாள் ஜனாதிபதி இதை லஞ்சமாக கையூட்டாக அரசியல்வாதிகளுக்கு வழங்கி ஆதரவை பெற்றுக்கொள்ள முனைந்தார். இந்த மதுபான சாலை உரிமை பத்திரங்களை அவர் வழங்கியது லஞ்சமாக என்ற அடிப்படையில் இவை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தங்களால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்று குறிப்பிட்டார். இந்த விசாரணைகள் தொடருமா இல்லாவிட்டால் இந்த பெயர் பட்டியலோடு நிறுத்தப்படுமா என்பதுதான் இப்போது நாங்கள் முன்வைக்கின்ற முக்கியமான ஒரு கேள்வி. இந்த பெயர் பட்டியல் இன்றைய நாளில் நீங்கள் வெளியிடப்பட்ட இந்த பட்டியல்களின் எண்ணிக்கையை பார்த்தால் சில மாவட்டங்களில் இம்முறை தேவைக்கு அதிகமாக இந்த மதுபான சாலை உரிமை பத்திரங்கள் வழங்கப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுவதும் கவலைப்படுவதும் மக்களாக இருக்கும்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் வழமையான அரசியல்வாதிகள் போல முழுமையான சிபார்சு செய்த அரசியல்வாதிகளின் பெயர்களை பயன்படுத்தாமல் தன்னுடைய எதிர்கால அரசியலுக்கு உதவும் என்ற அடிப்படையில் அவற்றை மறைத்து விட்டாரா என்ற கேள்வியை மக்கள் எழுப்புகிறார்கள். இதற்கான பதிலை அரசாங்கம் இனி தொடர்ந்து வரும் காலத்தில் வழங்கும் என்று நாங்கள் பார்த்திருப்போம். இதேவேளை இன்றைய நாளில் நாடாளுமன்ற அமர்வுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை தமிழரசு கட்சியின் எட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சந்தித்திருந்தார். ஜனாதிபதி அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றிருந்தது. இதன் போது இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் நீண்ட காலமாக வடக்கு கிழக்கு மக்கள் முகம் கொடுத்து வருகின்ற பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஜனாதிபதிக்கு தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லியிருந்தார்கள். இந்த சந்திப்பின் போது ஜனாதிபதி இப்போது எதிர்காலத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை என்று சொல்லி தங்களிடம் குறிப்பிட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். சில இனவாத கருத்துக்களால் அதனை பயன்படுத்த வேண்டிய தேவை ஏற்பட்டதாக ஜனாதிபதி குறிப்பிட்டதாகவும் இனிமேலும் இதை பயன்படுத்த தான் விரும்பவில்லை என்று சொல்லி அவர் குறிப்பிட்டதாகவும் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலைக்கு அவர் இணக்கம் தெரிவித்திருப்பதாகவும் இங்கே சொல்லப்பட்டுகிறது. வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு, அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம், காணி அபகரிப்பு, காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து ஜனாதிபதியுடன் தாங்கள் எட்டு பேரும் கலந்துரையாடியதாக சாணக்கியன் அவர்கள் குறிப்பிடுகின்றனர். சுமார் ஒரு மணி நேரம் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன், சாணக்கியன், செயலாளர் பத்மநாதன் சத்தியலிங்கம், எஸ் குகதாசன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், கவீந்திரன் கோடீஸ்வரன், இளைய தம்பி ஸ்ரீநாத் மற்றும் துரைராசா ரவிகரன் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள். அரிசி விலை, அரிசி தட்டுப்பாடு, அதுபோல தேங்காய் விலை இருநூறு ரூபாயை தாண்டியதாகிய அண்மை காலத்தில் மக்களால் முணுமுணுப்போடும் அதிருப்தியோடும் பார்க்கப்பட்ட ஒரு விடயம். இந்த விடயங்கள் குறித்து வர்த்தக அமைச்சரான வசந்த சமரசிங்க இன்றைய நாளில் நாடாளுமன்றத்திலே விளக்கம் அளித்திருக்கிறார். குறிப்பாக இனி பண்டிகை காலம் வரப்போகிறது. மக்கள் பண்டிகையே சந்தோஷமான முறையில் கொண்டாட திருப்திகரமான முறையில் அவர்களுக்கான உணவு விநியோகம் இடம்பெறும் என்று இங்கே குறிப்பிட்டிருந்தார். இந்த நாளில் நாடாளுமன்றத்தில் அவர் உரையாற்றிய போது குறிப்பாக அரிசி ஆலை உரிமையாளர்கள் இரண்டு லட்சம் கிலோ அரிசியை தாங்கள் வழங்க எண்ணியிருப்பதாக, அதற்கு உறுதி வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைய நாள், அதாவது டிசம்பர் நான்காம் தேதி முதல் இந்த விநியோகம் இடம்பெறும், தடையில்லாமல் இடம்பெறும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக உள்ளூர் சந்தைக்கு அரசாங்க உரிமம் கொண்ட சத்தோச போன்ற விற்பனை நிலையங்கள் மூலமாக கட்டுப்பாட்டு விலையில் அவை விற்கப்படும் என்று உறுதி வழங்கியிருக்கின்றனர். அதுபோல சத்தோச மூலமாக பிரதான நகரங்களிலும் நகரங்களுக்கு அண்மைத்த ஏனைய சத்தோச விற்பனை நிலையங்களிலும் தேங்காயும் கட்டுப்பாடான விலையில் விற்கப்படும் என்று சொல்லி அவர் இங்கே குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த இரண்டு வாரங்களில் தேங்காய் நூற்று முப்பது ரூபாய் அளவில் விற்கப்படும் என அவர் உறுதி வழங்கியிருப்பது முக்கியமானது. அரசாங்கத்தின் வழமையான வாக்குறுதி போல இந்த அரசாங்கத்தின் வழமையான வாக்குறுதிகள் போல இது அமைந்து விடாது என்று சொல்லி நாங்கள் நம்பியிருப்போம். காரணம், எரிபொருளின் விலையை கட்டுப்பாட்டு விலைக்கு கீழே கொண்டு வந்து நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்ய போவதாக இதை அரசாங்கம் தெரிவித்திருந்தது. அதிலே வசந்த சமர்சிங் அவர்களும் தன்னுடைய கருத்தை சொல்லியிருந்தார். இப்போது தேங்காயின் விலை இருநூறு ரூபாய் இருநூற்றி இருபது ரூபாய் வரை வந்திருக்கிறது. கடந்த காலங்களில் நூற்று அறுபது ரூபாய் அளவில் இருந்த தேங்காயின் விலை இப்பொழுது நூற்று முப்பது ரூபாய்க்கு விற்கப்படும் என சொல்லி உறுதி வழங்கியிருக்கின்றார். முட்டைகளின் விலை இன்னும் கட்டுப்பாட்டுக்குள் வரவில்லை. இப்பொழுது நத்தார் காலம் நெருங்கி வரும்போது மீண்டும் முட்டையின் விலை அதிகரிக்குமோ என்று மக்கள் அங்காலாய்ப்போடு இருக்கும்போது இந்த தேங்காயின் விலையை நூற்று முப்பது ரூபாய்க்கு தருவதாக அமைச்சர் இணங்கி இருப்பதை நாங்கள் குறித்து வைத்துக் கொள்வோம்.
இதைவிட மதுபான உரிம பத்திரம் இவற்றை பற்றி நாங்கள் இங்கே பேசும்போது இலங்கையிலே மதுபான பிரியர்களுக்கு பழக்கமான ஒரு பெயர், இலங்கை மட்டுமல்ல சர்வதேச ரீதியில் பழக்கப்பட்ட ஒரு பெயரான மெண்டிஸ் நிறுவனத்தின் மதுபான உரிமை பத்திரம் அதனால் ரத்து செய்யப்பட்டுள்ளது. ஐந்து தசம் ஏழு கோடி ரூபாய் வருமான வரி கட்டணத்தை செலுத்தாத காரணத்தால் இந்த டபிள்யூ எம் மெண்டிஸ் நிறுவனத்தின் மதுபான உரிமம் நாளை, அதாவது ஐந்தாம் தேதி முதல் தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கட்டணத்தை முழுமையாக செலுத்தாமல் விட்டால் அனைத்து மதுபான உரிமங்களும் வருகின்ற முப்பத்தோராம் தேதிக்கு பிறகு புதுப்பிக்கப்படாது என்று கலால் திணைக்களம் அறிவித்திருப்பது முக்கியமானது. இதேவேளை வருமான வரி கட்டாதோர், இதுவரை வருமான வரி கோவைகளை செலுத்தாதோர் ஆகியோருக்கு மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது உள்நாட்டு இறைவரி திணைக்களம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வருமான வரி விபர திரட்டை சமர்ப்பிப்பதற்கான கால அவகாச எல்லை இப்பொழுது நீடிக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்துள்ளது. கடந்த முப்பதாம் தேதி வரை இதற்கான கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. இறைவரி சட்டத்தின் ஏற்பாட்டுக்கு அமைய வருமான வரி செலுத்தினர்கள் ஒவ்வொரு மதிப்பீட்டாண்டு முடிவடைந்த தேதியிலிருந்து எட்டு மாதங்களுக்குள் இந்த வருமான வரி விவர திரட்டை சமர்ப்பிக்க வேண்டும். அதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்த வருமான வரி மதிப்பீட்டாண்டுக்கான விபர திரட்டை சமர்ப்பிப்பதற்கான இறுதி தேதி கடந்த நவம்பர் முப்பதாம் தேதி என்று அறிவிக்கப்பட்டது. என்றாலும் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து நாட்டில் சீரற்ற வானிலை நிலவியது. இதையடுத்து பல்வேறுபட்டோரும் இந்த வருமான வரி திரட்டை சமர்ப்பிப்பதில் சிரமங்கள் எதிர்கொண்டிருந்ததாக பல்வேறுபட்டோர் தெரிவித்திருந்தார்கள். எனவே இதன் அடிப்படையில் இதை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வரி மதிப்பீட்டாண்டுக்கான இந்த விவர திரட்டை வருகின்ற டிசம்பர் ஏழாம் தேதி அல்லது அதற்கு முதல் சமர்ப்பிக்கலாம் என்று இப்பொழுது உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்திருக்கிறது. எனவே இதற்கு முன்னதாக வருமான வரி விவர திரட்டை சமர்ப்பிப்பவர்களுக்கு எந்த விதமான அபராதமும் விதிக்கப்படாது என்பதோடு வழக்கு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படாது என்றும் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அறிவித்திருக்கிறது. இல்லாவிட்டால் அபராதம் அதுபோல சட்ட நடவடிக்கைகள் ஆகியன எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மையில் மாவீரர் நாள் நினைவேந்தலின் போது தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் அவரது புகைப்படத்தை சமூக வலைத்தளத்தில் பதிவிட்டிருந்தார் என்ற அடிப்படையில் யாழ்ப்பாணம் இணுவிலைச் சேர்ந்த முப்பத்தேழு வயதான ஒரு குடும்பஸ்தர், ஒரு இளைஞர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். கடந்த முப்பதாம் தேதி கைது செய்யப்பட்டவர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்ட நிலையில் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இன்றைய நாளில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் அவரை விடுவிக்க, பிணையில் விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் அண்மையில் கைது செய்யப்பட்ட இணுவில் பகுதியைச் சேர்ந்த இந்த இளைஞர் இன்றைய நாளில் யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் முற்படுத்தப்பட்டார். அதன் போது பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் எழுபத்தி இரண்டு மணி நேர விளக்கமறியலுக்கு பிறகு இந்த இளைஞர் இன்றைய நாளில் முன்னிலைப்படுத்தப்பட்ட வேளையில் இரண்டு லட்சம் ரூபாய் சரீர பிணையில் அவரை விடுவிக்க நீதவான் உத்தரவிட்டிருந்தார். அதுபோல் அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் இப்பொழுது விதிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இதுவேளை அண்மையில் இந்த அரசாங்கம் பதவியேற்பதற்கு முதல் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியேற்றவுடன் ஏழு முக்கியமான வழக்குகளை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அந்த ஏழு வழக்குகளில் நாங்கள் சுட்டிக்காட்டிய ஒரு விடயம், லசந்த விக்ரமதுங்க, அதுபோல பிரபல ரக்பி வீரரான வசீம் தாஜுதீன் ஆகியோரின் கொலைகள் பற்றி விவரங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கவில்லை என்று. ஆனால் இன்றைய நாளில் ஆளும் தரப்பின் பிரதம அமைப்பாளரும் அமைச்சரவை பேச்சாளருமான அமைச்சர் Nalinda Jayatissa வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பான ஒரு விடயத்தை இங்கே கொண்டு வந்திருந்தார். இன்றைய நாளில் இடம்பெற்ற நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தின் மீதான விவாதத்தின் போது உரையாற்றிய போது முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம், தாஜுதீன் படுகொலை தொடர்பாக சில விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த விடயங்களுக்கு பதிலளித்து உரையாற்றியிருந்தார் ஆளும் தரப்பின் பிரதம அமைப்பாளரான Nalinda Jayatissa. அவர் கடந்த காலங்களில் சர்ச்சைக்குரிய விடயங்களாக பேசப்பட்ட வழக்குகளில் ஒன்று வசீம் தாஜுதீனின் படுகொலை. இது உட்பட ஏனைய படுகொலைகள் தொடர்பாக முறையான விசாரணைகளை தாங்கள் மேற்கொண்டு வருவதாகவும், தொழில்நுட்ப காரணங்களால் கடந்த காலங்களில் குறித்த தரவுகளை பெற்றுக்கொள்வதில் தாமதம் ஏற்பட்டதாகவும், ஆனால் தற்போது அந்த தரவுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன, எனவே அதன் அடிப்படையில் முறையான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கப்படும் என்றும் உறுதி வழங்கியிருந்தார். இந்த நாளில் முஜிபுர் ரஹ்மான் அவர்கள் ஆற்றிய உரையும் மிக முக்கியமான உரையாக அமைந்திருந்தது. அதில் பல்வேறு விடயங்களை இங்கே கொண்டு வந்திருந்தார். இதேவேளையிலே நாடாளுமன்றத்தில் இந்த நாளில் மகளிர் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அமைப்பு ஒரு மன்றமாக அங்கே உருவாக்கப்படும். அந்த மன்றத்தின் புதிய தலைவராக தென் மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினரான சரோஜா சாவித்ரி போல்ராஜ், இவர் மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர், இம்முறை தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மன்றம் முதல் தடவையாக கூடிய வேளையில் தான் இரண்டு பிரதி தலைவர்களும் இதன் அடிப்படையில் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். பங்கு சந்தையில் இன்றைய நாளில் சாதனைக்குரிய மாற்றம் ஒன்று இடம்பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. கொழும்பு பங்கு சந்தையின் அனைத்து பங்கு விலை சுற்றன் என்று சொல்லப்படும் ஏஎஸ்பிஐ இந்த நாளில் நூற்றி எழுபத்தொரு தசம் ஆறு ஒன்பது புள்ளிகள் அதிகரித்து பதிமூவாயிரத்து ஐநூற்று பதினொன்று தசம் ஏழு மூன்று புள்ளிகளை எட்டியிருக்கிறது. இதன் அடிப்படையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி, அதாவது இரண்டரை வருடங்களுக்கு முதல் பெறப்பட்ட சாதனை நிலவரத்தை இந்த நாளில் இது தாண்டி இருக்கிறது. எனவே இதுதான் பங்கு சந்தை நிலவரத்தின் போது அனைத்து பங்கு விலைச்சுட்டனின் சாதனை மட்டம் என்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக இலங்கையின் பங்கு சந்தை விற்பனையில் மிக பெரும் ஒரு மாற்றம் ஏற்படும் என்றும், அதுபோல இது தொடர்பாக இனி வருகின்ற பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும் என்று நம்பிக்கை வெளியிடப்பட்டிருப்பது முக்கியமான ஒன்று. இந்த நாளின் வர்த்தக முடிவில் ஐந்து தசம் இரண்டு ரூபாய் பில்லியனாக இது இருந்ததாக சி எஸ் ஐ இந்த நாளில் குறிப்பிட்டிருக்கின்றது. நல்ல விடயம். நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பல்வேறு கட்சிகளும் தங்களை மாற்றங்களுக்கு உள்ளாக்கி இப்பொழுது புனரமைப்பு செய்து வருகின்றன. இதில் பல்வேறு கட்சிகள் ஈடுபட்டு வருகின்றன. அதுபோல அடுத்து வரப்போகின்ற உள்ளூராட்சி தேர்தலுக்கு முதல் தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், தங்களுக்கான மாற்றங்களை உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று பல கட்சிகள் முனைப்போட்டிருக்கின்ற வேளையில் இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளையும் நேற்றைய நாளில் கூடி தன்னை புனரமைப்பு செய்திருக்கிறது. இலங்கை தமிழரசு கட்சியின் கொழும்பு கிளை நேற்று நாளில் கூடிய வேளையில் இதன் போது கொழும்பு கிளையின் முன்னாள் செயலாளராக இருந்த ரத்தின வடிவேல் இப்பொழுது தலைவராகவும் செல்வி மலர்விழி சிங்காரநாதன் செயலாளராகவும் அறிவிக்கப்படுகின்றார்கள். ஐவர் அடங்கிய மத்திய செயற்குழு உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட்ட இந்த கூட்டத்திலே பொதுச் செயலாளரான வைத்தியர் சத்தியலிங்கம், அதுபோல முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் ஆகியோரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இறுதியாக அண்மை காலத்தில் பேசப்பட்டு வந்த தற்பாதுகாப்புக்கான துப்பாக்கிகள் பற்றி எடுக்கப்பட்ட ஒரு முடிவு ஒன்று. பாதுகாப்பு அமைச்சு இது பற்றிய முக்கியமான முடிவு ஒன்றை எடுத்திருக்கிறது. ஒருவரது தற்பாதுகாப்புக்காக அதிகபட்சமாக ஒருவருக்கு ஒரு துப்பாக்கியை மாத்திரம் வழங்குவதற்கு பாதுகாப்பு அமைச்சு தீர்மானித்திருப்பதாக தெரிகிறது. இது நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் உள்ளடக்கியதாக அமையும் என்று சொல்லி கருதப்படுகிறது. தற்பாதுகாப்புக்காக தனிநபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள அனைத்து வகையான துப்பாக்கிகள் மற்றும் வெடிபொருட்களை எண்ணிக்கை சரிபார்ப்புக்காக மீள சமர்ப்பிப்பதற்கு கடந்த மாதம் இருபத்தோராம் தேதி, அதாவது நவம்பர் இருபத்தொன்று வரை கால அவகாசத்தை பாதுகாப்பு அமைச்சு வழங்கியிருந்தது. துப்பாக்கி வழங்கல் தொடர்பாக மேன்முறையீடு செய்யப்படாத மற்றும் உரிய திகதியில் வழங்கப்பட்டிருக்காத இந்த துப்பாக்கிகள் சட்டவிரோத துப்பாக்கிகளாக கருதப்படும் என்றும் அதன் மீதான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பாதுகாப்பு அமைச்சு இப்பொழுது குறிப்பிட்டுள்ளது. இவைதான் இன்றைய நாளின் மிக முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ள விரும்புகிறேன். அதேவேளையிலே நாடாளுமன்ற உரைகளில் மிக முக்கியமான உரைகளை தொடர்ச்சியாக இங்கே பதிவிட்டு வருகிறேன். இவை தவிர ஏனைய உரைகள் மற்றும் இதர முக்கியமான நாட்டின் சம்பவங்கள் பற்றிய தொகுப்புகளை உங்களுக்காக A R V Loshan news clips என்ற பகுதி மூலமாக வழங்கலாம் என்று எண்ணியிருக்கிறேன். கொஞ்ச காலமாக அவற்றில் பதிவுகள் பெரிதாக இருக்கவில்லை. ஆனால் இப்போது நாடாளுமன்ற உரைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதன் காரணமாக சிலவற்றை மொழிபெயர்ப்போடும் சிலவற்றை அப்படியே நீங்கள் பார்த்து செய்திகளை அறிந்து கொள்ளக்கூடியதாகவும் பதிவிட்டு வருகிறேன். முடிந்தவர்கள் அதை பாருங்கள். அதுபோல இந்த செய்திகள் மற்றவர்களுக்கு சென்று சேர்வது பயனுடையது என்று கருதினால் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.